வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
வெளிவிவகார அமைச்சர் அலி ஷப்ரிக்கும் ரஷ்ய வெளிவிவகார அமைச்சருக்கும் இடையில் கலந்துரையாடல். ரஷ்யாவின் ராணுவத்தில் இலங்கையர்களை ஆட்சேர்ப்பு செய்வதை இடைநிறுத்துவதற்கான ஒப்பந்தம் கைச்சாத்து. சம்பள முரண்பாட்டினை நிவர்த்திக்குமாறு வலியுறுத்தி சில துறையினர் பணி பகிஷ்கரிப்பில். அரசாங்கத்திடம் சம்பள அதிகரிப்பை கோருவது ஆமையிடம் சிறகை கேட்பதை போன்றுள்ளதென்கின்றார் அமைச்சர் பந்துல. தேர்தலை பிற்போட்டால் நிகழ்வது என்ன? முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச எச்சரிக்கை. நாற்பத்தி இரண்டு மணித்தியாலங்களில் தொன்னூற்றி இரண்டு டெங்கு நோயாளர்கள் பதிவு.
இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வது விரிவான செய்திகள். ரஷ்யாவின் ஆயுத படைகளில் பணியாற்றுவதற்காக தொடர்ந்தும் இலங்கையர்கள் இணைத்துக் கொள்ளப்படுவதை இடைநிறுத்துவதற்கு அந்த நாடு இணக்கம் வெளியிட்டுள்ளது.
இலங்கை வெளிவிவகார அமைச்சர் அலி ஷப்ரிக்கும் ரஷ்ய வெளிவிவகார அமைச்சர் செர்ஜி லவ்ரோவுக்கும் இடையில் இடம்பெற்ற சந்திப்பின் போதே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவில் நடைபெறும் பிரிக்ஸ் அமைச்சர்களுக்கான மாநாட்டில் பங்கு பெற்றுவதற்காக வெளிவிவகார அமைச்சர் அலி ஷப்ரி ரஷ்யாவுக்கு சென்றுள்ளார். இதன்போது அவர் ரஷ்ய வெளிவிவகார அமைச்சரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். சுற்றுலா, உயர்கல்வி, பொருளாதார ஒத்துழைப்பு உள்ளிட்ட இருதரப்பு தொடர்புகளை மேலும் வலுப்படுத்துவதற்கு இரண்டு வெளிவிவகார அமைச்சர்களும் இதன்போது இணங்கியுள்ளனர். இதன்போது ரஷ்யாவின் ஆயுதப்படைகளில் பணியாற்றும் இலங்கையர்கள் தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதனிடையே ரஷ்ய யுக்ரைன் யுத்தத்தில் இலங்கையின் ஓய்வு பெற்ற இராணுவத்தினரை ஈடுபடுத்தும் மனித கடத்தல் தொடர்பில் எதிர்வரும் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் திகதிகளில் கலந்துரையாடல் நடைபெற உள்ளதாக வெளிவிவகார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலுக்காக ரஷ்யாவுக்கு செல்ல உள்ள இலங்கை பிரதிநிதிகள் குழுவில் பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற ஜெனரல் கமல் குணரத்ன, ரஷ்யாவிற்கான முன்னாள் தூதுவர் டாக்டர் சமன் வீரசிங்க ஆகியோர் அடங்குகின்றனர். ரஷ்ய யுக்ரைன் யுத்தத்தில் இலங்கையின் ஓய்வு பெற்ற இராணுவத்தினரை ஈடுபடுத்தும் மனித கடத்தல் தொடர்பில் இதுவரை நானூற்று எண்பத்தி ஆறு முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு அமைச்சின் சைபர் ஒன்று ஒன்று இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று நான்கு ஆறு எனும் தொலைபேசி இலக்கத்தினூடாக இந்த விடயம் தொடர்பான தகவல்களை வழங்க முடியும்.
ஜனாதிபதி தேர்தலில் யார் வெற்றி பெற்றாலும் சர்வதேச நாணய நிதியத்துடன் செய்து கொள்ளப்பட்ட கடன் உடன்படிக்கைக்கு அமைய செயற்பட வேண்டும் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் கலாநிதி பந்துலு குணவர்த்தன தெரிவித்துள்ளார். உடன்படிக்கைக்கு அமைவாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டம் எவ்வாறு தயாரிக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பிலாக ஜனாதிபதி ஊடக அமையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இவர் தெளிவுபடுத்தினார்.
මේ වර්ෂයේ අනිවාර්යෙන් ජනාධිපතිවරණයක් පැවැත්වෙන නිසා මේ වර්ෂයේ
இந்த வருடத்தில் நிச்சயமாக ஜனாதிபதி தேர்தல் ஒன்று நடைபெறவுள்ளதால் இந்த வருடத்தின் இறுதியில் அல்லது அடுத்த வருடத்தின் ஆரம்பத்தில் வரவு செலவு திட்டத்தை தயாரிக்கும் போது யார் ஜனாதிபதியாக இருந்தாலும் யார் அரசாங்கத்தை பொறுப்பேற்றாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை சர்வதேச நாணய நிதியத்துடன் செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கைக்கு அமையவே செயற்பட வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டளவில் வெளிநாட்டு இருப்பு இடைவெளி சர்வதேச பரிவர்த்தனைகளுக்கு போதுமானதாக அமையாது. அதற்காக ஐயாயிரத்து பதினெட்டு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் தேவைப்படும். அடுத்த வரவு செலவு திட்டத்தை தயாரிக்கும் போது எந்த அரசாங்கமும் இந்த நிதியை ஈடு செய்ய வேண்டும். இதற்காக சர்வதேச நாணய நிதியம் அறுநூற்றி அறுபத்தி மூன்று மில்லியன் டாலரை நீடித்த கடன் வசதியின் கீழ் வழங்க இணங்கியுள்ளது. வரவு செலவு திட்ட பற்றாக்குறையை ஈடு செய்ய சர்வதேச நாணய நிதியம் எழுநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்குவதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளது. அத்துடன் உலக வங்கி நானூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களையும் ஆசிய அபிவிருத்தி வங்கி முன்னூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களையும் வழங்குவதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளன. வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பின் கீழ் மூவாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்கள் கடன் நிவாரணம் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நாட்டை பொறுப்பேற்றதன் பின்னர் இந்த உடன்படிக்கைக்கு அமைய செயற்படுவீர்களா இல்லையா என்பதை நாட்டிற்கு கூற வேண்டும். அப்போதைய அரசாங்கம் சர்வதேசத்துடனான நம்பிக்கை சீர்குலைத்தால் எல்சி திறக்க முடியாது. எல்சியை திறக்க முடியாவிட்டால் எண்ணெய் கிடைக்காது, உரம் கிடைக்காது, நாடே மிகுதியாகாது.
වුණොත් බෑ එල් සී එකක් අරින්න බෑ. එල් සී.
சர்வதேச நாணய நிதியத்தின் மூன்றாவது கடன் தவணைக்கான கலந்துரையாடல் நாளை ஆரம்பிக்கப்படவுள்ளது. இலங்கைக்கான மூன்றாம் தவணை கடன் தொகையை வழங்குவது தொடர்பில் நாளை கூடவுள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபை அங்கீகாரம் வழங்கவுள்ளது. இதன்போது இலங்கையின் பொருளாதார கொள்கைகள், பொருளாதார மறுசீரமைப்பு குறித்து கவனம் செலுத்தப்படும் என நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பான கடன் தொகையின் மூன்றாவது தவணையாக சுமார் மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்கள் இலங்கைக்கு வழங்கப்படவுள்ளன. மூன்றாம் தவணைக்கான வெற்றிகரமான மீளாய்வுக்காக அனைத்து நாடுகளினதும் ஆதரவை எதிர்பார்ப்பதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க தனது எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். மூன்றாவது தவணையாக சர்வதேச நாணய நிதியத்தினால் முன்னூற்று முப்பது மில்லியன் அமெரிக்க டாலர் கடனுதவி வழங்கப்படவுள்ளது.
ஆசிரியர் அதிபர் சம்பள முரண்பாடுகள் தொடர்பிலான தீர்வினை உடனடியாக வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிபர் ஆசிரியர் சங்கங்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பில் அரசாங்கம் கவனத்தில் கொள்ளாவிட்டால் தொடர்ச்சியான தொழிற்சங்க போராட்டங்களுக்கு செல்ல உள்ளதாக ஆசிரியர்கள் சங்கங்கள் குறிப்பிடுகின்றன.
ලබන දොළහ රට පුරා කලාප සියයකට අධික සංඛ්‍යාවක්
நாடளாவிய ரீதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட வலய கல்வி அலுவலகங்களுக்கு முன்பாக வலய மட்டத்தில் தொடர்ச்சியான போராட்டங்களை நாங்கள் ஏற்பாடு செய்துள்ளோம். நாடளாவிய ரீதியில் உள்ள ஆசிரியர்கள் வலய மட்டத்தில் முன்னெடுக்கும் போராட்டமே இது என்பதை அரசாங்கத்திற்கு கூறுகின்றோம். இந்த போராட்டத்திற்கு அரசாங்கம் செவிசாய்க்காவிட்டால் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி ஆசிரியர்களை கொண்ட மாபெரும் சக்தியை கொழும்புக்கு வரவழைக்க நாங்கள் தயாராக உள்ளோம். எனவே இனியும் தாமதிக்காமல் இந்த பிரச்சினையை உடனடியாக தீர்ப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுத்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுமாறு அரசாங்கத்திற்கு கூறுகின்றோம்.
මාර්ගවලට සාකච්ඡාවලට අවතීර්ණ විය යුතු තියෙනවා.
தற்போது ஆசிரியர், அதிபர்கள், ஆசிரியர் ஆலோசகர்கள் எல்லா எல்லாத்தையும் சம்பள அதிகரிக்கிறதுக்கான போராட்டம் ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த போராட்டத்துல வருகிற பன்னெண்டாம் தேதி இலங்கையில சகல கல்வி வலயங்கள் முன்னாலும் நாங்கள் பாரிய ஆர்ப்பாட்ட செயல்பாடு நாங்கள் தயாரிச்சிட்டோம். வருகிற பன்னெண்டாம் தேதி சம்பள அதிகரிப்பு வழங்க இல்லாட்டி வருகிற இருபத்தி ஆறாம் தேதி நாங்கள் நாடளாத ரீதியால் நாங்கள் எல்லோரும் சுயநிலைவு போட்டு எல்லோரும் நாங்கள் கொழும்புக்கு அழைச்சிருக்கிறோம். அதனால நாங்க சொல்றோம், எங்களுக்கு இந்த வருஷமே எங்களை சம்பள அதிகரிப்புக்கான தீர்மானம் கொடுக்க வேண்டும். இது சம்பந்தமாக கமிட்டிஸ் எல்லாம் எடுத்திருக்குது, எல்லா தீர்மானங்களும் எடுத்திருக்குது, ஆனால் நடவடிக்கை இல்லை. அதில் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இதனிடையே இலங்கை ஆசிரியர் சங்கத்தினர் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை இன்று ஏற்பாடு செய்து கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை மதிப்பீட்டில் ஈடுபட்டுள்ள ஆசிரியர்கள் எதிர்நோக்கும் நிலைமை குறித்து தெளிவுபடுத்தினர்.
මේ වෙනකොට සාමාන්‍ය පෙළ විභාගයේ ඇගයීම් කටයුතු
தற்போது சாதாரண தர பரீட்சைகள் மதிப்பீடுகள் நடைபெறுகின்றன. விடைத்தாள்கள் மதிப்பீடு செய்யப்படுகின்றது. சுமார் முப்பத்தி ஐந்தாயிரம் ஆசிரியர்கள் மதிப்பீடுகளில் ஈடுபட்டுள்ளனர். உயர்தர பரீட்சைகளுக்காக கடந்த ஆண்டு முதல் அவர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் முதல் மூவாயிரம் ரூபாய் வரை கொடுப்பனவு வழங்கப்பட்டது. எவ்வாறாயினும் சாதாரண தர பரீட்சையின் மதிப்பீட்டை முன்னெடுக்கும் ஆசிரியர்களுக்கும் உயர்தர பரீட்சை மதிப்பீடுகளில் ஈடுபடும் ஆசிரியர்களுக்கும் அதே தொகை வழங்கப்படும் என கலந்துரையாடலின் போது கல்வி அமைச்சினால் குறிப்பிடப்பட்டது. இன்னும் அதனை கைவிட்டுள்ளனர்.
ඇගයීම් කරන ගුරුවරුන්ට මොන වුණත් ඉදිරියේදී මේ ක්‍රියාමාර්ගයත් බරපතල් වෙන්න පුළුවන්.
பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் முன்னெடுத்துள்ள பணிப்பகிஷ்கரிப்பு இன்றுடன் நாற்பதாவது நாளாக தொடர்கின்றது. இணக்கம் காணப்பட்டு மாதாந்த கொடுப்பனவு வழங்கப்படாமை, பதினைந்து வீத சம்பளம் குறைக்கப்பட்டமை உள்ளிட்ட பல பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குமாறு கோரியே கல்விசாரா ஊழியர்கள் பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இந்த பணிப்பகிஷ்கரிப்பினால் அனைத்து பல்கலைக்கழகங்கள், பதினேழு உயர்கல்வி நிறுவனங்களின் கல்வி செயற்பாடுகள் ஸ்தம்பிதமடைந்துள்ளன. பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் பணிப்பகிஷ்கரிப்பினால் பல்கலைக்கழகங்களின் கல்வி நடவடிக்கைகள், வார இறுதி வகுப்புகள், பரீட்சைகள் முற்றாக ஸ்தம்பிதமடைந்துள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. தமது பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்கும் வகை பணிப்பகிஷ்கரிப்பு தொடரும் என பல்கலைக்கழக தொழிற்சங்க ஒன்றியத்தின் இணைத் தலைவர் தம்மிக எஸ் பிரியந்த தெரிவித்தார்.
சம்பளம் கோரி எதிர்ப்பில் ஈடுபட்டுள்ளவர்கள் தொடர்பில் போக்குவரத்து அமைச்சர் கலாநிதி பந்துலு குணவர்த்தன இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
රටේ ජනතාව මේ දුෂ්කර අවස්ථාවේදී කැපකිරීම කොට මේ තියෙන වැටුප් අර්බුද, වැටුප් විෂමතා පිළිබඳ ගැටලු ලබන අයවැය වර්ෂයේදී මේ කියන වැඩපිළිවෙල යටතේ විසඳ ගැනීම සඳහා කටයුතු කිරීම අත්‍යවශ්‍ය වෙනවා.
நாடு வறுமையை எதிர்நோக்கியுள்ளது. சம்பள நெருக்கடி, சம்பள முரண்பாடு தொடர்பான பிரச்சினைகளுக்கான நடவடிக்கை அடுத்த வருடமாகும் போது சரியான முறையில் செயற்படுத்தப்படும். எவ்வளவு கோரிக்கைகளை முன்வைத்தாலும் இது ஆமையிடமிருந்து சிறகை பெற்றுக்கொள்வது போன்ற நடவடிக்கையாகும். கேட்டாலும் கொடுப்பதற்கான இயலுமை அரசாங்கத்திற்கு இல்லை.
නැත්නම් කොතරම් මේ ඉල්ලීම් ඉදිරිපත් එහෙම දෙන්න පුළුවන් ක්‍රමයක් රාජ්‍යයකට නැහැ.
தேர்தலை பிற்போட்டால் அது ஐக்கிய தேசிய கட்சியின் இறுதியாக அமைந்துவிடும் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவிக்கின்றார். பதுளையில் அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார்.
அரசியலமைப்பிற்கு அமைய தேர்தலை பிற்போட முடியாது அல்லவா?
ව්‍යවස්ථානුකූලව.
එක්සත් ජාතික පක්ෂයේ තියෙනවනේ.
ඔව් එහෙම
அவ்வாறு நடக்காது. அவ்வாறான புத்திசாலித்தனமற்ற வேலையில் ஈடுபடுவார்கள் என நான் நினைக்கவில்லை. அப்படி செய்தால் அதுவே அவர்களது இறுதியாக இருக்கும்.
සාන්නේ තමයි ඒක.
සර් මේ ලංකා කෑල්ලක් කඩන්න ගියා නේද?
ඒව ඉතින් වෙනවා.
அப்படியெல்லாம் நடக்கும். பிரிந்து சென்றாலும் எமக்கு எவ்வித குறைவும் ஏற்பட போவதில்லை. மொட்டு தொடர்பிலேயே எதிர்பார்ப்பு உள்ளது.
වෙන කට්ටිය ගැන නෙමෙයි.
ஜனாதிபதி தேர்தலை ஒருபோதும் பிற்போட முடியாது என தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் சுனில் ஹந்துன்னத்தி தெரிவிக்கின்றார். அனுராதபுரத்தில் நடைபெற்ற வர்த்தகர்களுடனான சந்திப்பின் போதே அவர் இதனை கூறினார்.
ඔබ දන්නවා ජනාධිපතිවරණ මීට කලින් අපේ රටේ තියලා තියෙන්නේ කලින්
உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தலை முன்னரே நடத்தியுள்ளனர், பிற்போடவில்லை. அதே போன்று அரசியலமைப்புக்கமைய ஜனாதிபதி தேர்தலை பிற்போடவும் முடியாது. அரசியலமைப்பிற்கமைய ஜனாதிபதிக்கு மேலே ஒருவர் இல்லை, அதனால் பிற்போட முடியாது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவருக்கு மக்கள் வழங்கிய ஆணையால் அந்த ஆசனத்தில் அமரவில்லை அல்லவா? ஜூலை பதினைந்தாம் தேதிக்கு பின்னர் தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் வேட்பாளர்களை அறிவிக்கும் செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியும். செப்டம்பர் பதினேழுக்கும் அக்டோபர் பதினேழுக்கும் இடையில் தேர்தலை நடாத்த வேண்டும். அவர்கள் தேர்தலுக்கு அச்சமடைந்துள்ளனர். அதனாலேயே நாங்கள் கூறுகின்றோம், ஜனாதிபதி பதவியை சரியாக பூரணப்படுத்தக்கூடிய முறைமை, மக்களுக்கான விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய பொறுப்புக்கான சந்தர்ப்பத்தை வழங்க வேண்டும்.
ජනතාවට අවස්ථාව දෙන්න ඕන.
தமது அரசாங்கத்தின் கீழ் வடக்கு கிழக்கு மாகாணங்களின் அபிவிருத்தியை ஏற்படுத்துவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவிக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் பிரபஞ்சம் செயற்திட்டத்தின் ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை கூறினார்.
யாழ் காங்கேசன்துறை அளவெட்டி அருணோதய வித்தியாலயத்தில் பிரபஞ்சம் திட்டத்தின் கீழ் இருநூற்று முப்பதாவது ஸ்மார்ட் வகுப்பறையினை மாணவர்களிடம் கையளிக்கும் நிகழ்வு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் நேற்று நடைபெற்றது. இதன்போது பாடசாலை அபிவிருத்தி நிதிக்காக ஒரு லட்சம் ரூபாய் நிதியும் வழங்கப்பட்டது.
අතීතයෙන් පාඩම් ඉගෙන ගමු. අතීතයේ මිහිරි දේවල් තිබෙනවා. අමිහිරි දේවල්.
கடந்த காலத்தில் நாம் பெற்ற அனுபவங்களில் நல்ல விடயங்களும் உள்ளன, பழைய விடயங்களும் உள்ளன.
මිහිරි අමිහිරි දෙකෙන්ම ජාති ආගම් කුලමල පන්ති ගෝත්‍ර තරාතිරම් පක්ෂ භේදයෙන් තොරව එක රටක එක ජනතාවක් හැටියට මේ පාඩම් ටික ඉගෙන ගන්න.
நல்ல கெட்ட விடயங்கள் இரண்டிலும் இன, மத, குல, கோத்திரம், கட்சி பேதமின்றி ஒரே நாடாக ஒரே மக்களாக பாடத்தினை கற்றுக்கொள்வோம்.
හැබැයි මිහිරි වුණත් අමිහිරි වුණත් අතීතයේ ජීවත් වෙන්නට.
நல்லது என்றாலும் கெட்டது என்றாலும் எதிர்காலத்தில் நாம் வாழ வேண்டும்.
ඒ හැම දෙයකින්ම පාඩම් ඉගෙනගෙන අලුත් ගමනකට අඩිතාලම්.
அனைத்திலும் பாடத்தை கற்றுக்கொண்டு புதிய பயணத்திற்கு அடியெடுத்து வைப்போம். இவ்வளவு காலமும் பாதிக்கப்பட்டுள்ள வடமாகாணத்திற்கும் கிழக்கு மாகாணத்திற்கும் அபிவிருத்தியை உதயமாக்குவதற்கு நிச்சயம் செயற்படுவோம் என ஆர் பிரேமதாசவின் மகனாக இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்கின்றேன்.
මෙතෙක් කල් කුඩම්මගේ සැලකිල්ල ලැබුණු උතුරු පළාතටත් නැගෙනහිර පළාතටත් සංවර්ධනයේ අරුණලු උදා කරන්නට අනිවාර්යෙන්ම රණසිංහ ප්‍රේමදාසගේ පුතා පොරොන්දු වෙනවයි කියන එක මම මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරනවා.
முன்பள்ளி ஆசிரியராக இருக்கட்டும், ஊழியராக இருக்கட்டும், எம்ஓசி இருக்கிறவர்களாக இருக்கட்டும், ஆகியால் அவர்களெல்லாம் எங்களுக்கு உரியவர்கள். ஆகையால் அவர்களுடைய நியமனமும் நிரந்தர நியமனமாக்கப்பட வேண்டும். நீங்கள் நெடுக எங்களை ஏமாற்றியது போதும். ஆகையால் நிச்சயமாக இதுக்கான ஒரு தீர்வை நிச்சயமாக காண வேண்டும். தேவையான காணியை எடுத்துக்கொண்டு காணியை நிச்சயமாக மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும். எடுக்கின்ற காணிக்கு மக்களுக்கு நஷ்டஈடு தொகையை வழங்கியாக வேண்டும். ஏன் பயப்படுகிறீர்கள்?
சட்டமா அதிபருக்கு சேவை நீடிப்பு வழங்குவதற்காக ஜனாதிபதி முன்வைத்துள்ள பரிந்துரைக்கு அனுமதி வழங்குவதற்காக இன்று கூடிய அரசியலமைப்பு பேரவை மேலும் கால அவகாசம் எடுத்துக்கொள்ள தீர்மானித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் சில சட்ட ரீதியான சிக்கல்கள் நிவர்த்திக்கப்படாமையினால் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
குறித்த சட்ட நிலைமைகள் தொடர்பில் தெளிவுபடுத்தலை பெற்றுக் கொண்டதன் பின்னர் இந்த விடயம் தொடர்பில் மீண்டும் ஆராயப்படவுள்ளதாக அரசியலமைப்பு பேரவையின் தலைவர் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தெரிவித்துள்ளார். சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரத்னத்துக்கு ஆறு மாத காலம் சேவை நீடிப்பு வழங்குவதற்கு ஜனாதிபதி அண்மையில் பரிந்துரைத்தார். சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரத்தினம் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி ஓய்வு பெறவுள்ள நிலையில் குறித்த பரிந்துரை முன்வைக்கப்பட்டுள்ளது.
டயலாக் அறிமுகம் செய்யும் சுரக்ஷா உங்கள் பிள்ளையின் அழகான உலகை மேலும் பாதுகாக்கும். சகல டயலாக் மொபைல் மற்றும் ஹோம் பிராட்பேண்ட் பாவனையாளர்களுக்கு இலவசம். ஆக்டிவேட் செய்ய டயலாக் டாட் எல்கேக்கு பிரவேசியுங்கள்.
இன்று மழை சற்று அதிகரிக்கும் சாத்தியமுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் மழையுடனான வானிலை நிலவக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. குறித்த பகுதிகளில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே நாட்டை சூழவுள்ள கடற்பிராந்தியங்களின் காற்றின் வேகம் அதிகரித்துள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய காங்கேசன்துறை முதல் மன்னார் ஊடாக கற்பிட்டி வரையிலும், ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பிரதேசங்களிலும் காற்றின் வேகம் மணித்தியாலத்துக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வரை அதிகரித்து காணப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் தொன்னூற்றி இரண்டு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர்.
இந்த மாதத்தின் கடந்த பத்து நாட்களில் மாத்திரம் தொள்ளாயிரத்து எழுபத்தொரு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். கடந்த மாதத்துடன் ஒப்பிடுகையில் இந்த எண்ணிக்கை மிக அதிகம் என தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. மே மாதத்தில் இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஏழு பேர் டெங்கு காய்ச்சலால் பீடிக்கப்பட்டிருந்தனர். வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் இருபத்தையாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றோரு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதுடன் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். இவர்களில் பெரும்பாலானோர் மேல் மாகாணத்திலேயே பதிவாகியுள்ளதுடன் மேல் மாகாணத்தில் மாத்திரம் ஒன்பதாயிரத்து நானூற்று நாற்பத்தோரு பேர் டெங்கு காய்ச்சலால் பீடிக்கப்பட்டதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடரில் கனடா பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி இன்று நடைபெறவுள்ளது.
அமெரிக்காவின் நியூயார்க்கில் உள்ள நாசா கவுண்டி மைதானத்தில் இந்த போட்டி நடைபெறவுள்ளது. பாகிஸ்தான் அணி இதுவரை விளையாடியுள்ள இரண்டு போட்டிகளிலும் தோல்வியடைந்துள்ளது. இதன் காரணமாக இன்றைய போட்டியில் தோல்வியடைந்தால் பாகிஸ்தான் அணி இந்த ஆண்டுக்கான இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடரின் சூப்பர் எயிட் சுற்றுக்குள் நுழையும் வாய்ப்பை இழக்க நேரிடும். இதற்கு முன்னர் இரு அணிகளும் ஒரே இருபதுக்கு இருபது போட்டியில் மாத்திரமே விளையாடியுள்ளன. அந்த போட்டியில் பாகிஸ்தான் அணி வெற்றி பெற்றிருந்தது. இன்றைய போட்டி உள்நாட்டு நேரப்படி இரவு எட்டு மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. இம்முறை இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் அனைத்து போட்டிகளையும் சிரசு டிவி, டிவி ஒன் தொலைக்காட்சியிலும் triple W dot Sirasa T V dot L K எனும் இணையதளத்தினூடாகவும் நீங்கள் நேரலையாக பார்வையிட முடியும்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தி ஐந்து மனத்தியால செய்திகளுடன். வணக்கம்.